Queen Jhansi.
Welcome friends. இன்னைக்கு நம்ம தேங்காய் பணியாரம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது ஸ்வீட் கிடையாது, இட்லி தோசை மாதிரி நம்ம tiffin உக்கு சாப்பிடக்கூடிய ஒரு ஐட்டம். இது செய்ய தேவையான பொருட்கள்: 1 கிலோ இட்லி அரிசி, 3 தேங்காய், புழுங்கரிசி நம்ம இட்லி குடம்ல அது. இட்லி அரிசிய 3 வாட்டி கழுவி தண்ணி வடிச்சு ஓவர் நைட் ஊற வச்சிடணும். ஒரு 7-8 மணி நேரம் நல்லா ஊறணும். ஊறினதும் தேங்காயை நம்ம துருவிக்கணும். இப்படி துருவி தண்ணியை வடிச்சிட்டு அந்த அரிசியில தூக்கி போடணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அதை தூக்கி மிக்சியில கொஞ்சம் கொஞ்சமா அரைக்கணும். நல்ல கெட்டியா அரைக்கணும். தண்ணி வந்து நம்ம அதிகமா ஊத்தக்கூடாது, தேவைன்னா கொஞ்சம் தெளிச்சுக்கலாம். இப்படி அரைச்சு எடுத்தோம்னா நல்ல கல்லு மாதிரி இருக்கும். இல்லைன்னா எண்ணெய் குடிக்கும் நமக்கு. இப்படித்தான் இருக்கணும். கிரைண்டர்ல கூட செய்யலாம். அப்புறம் சட்டி வச்சு நம்ம அதுல எண்ணெய் ஊத்திக்கணும். எண்ணெய் ஊத்திட்டு அந்த மாவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்க்கணும். சுமார் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா பிணைஞ்சு வச்சுக்கணும். பிணைஞ்சிட்டு இப்படி உருண்டை போடணும். எலுமிச்சம்பழம் சைஸ் உருண்டை. ரொம்ப நம்மளுக்கு உருண்டை கூட வராத அளவுக்கு கொல கொலன்னு இருந்ததுன்னா கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அதிகமா சேர்த்தோம்னா மட்டையாட்ட போயிடும். இப்படி எல்லாத்தையும் உருண்டை போட்டு வச்சுட்டு ஒரு குண்டா எடுத்து கவிழ்த்து அது மேல பாலித்தீன் போடணும். பாலித்தீன் போட்டு உருண்டை எடுத்து அது மேல வச்சு தட்டணும். கைக்கு நம்ம தண்ணி தொட்டுக்கலாம். பாலித்தீன்ல ஒட்டாம வர்றதுக்கு கொஞ்சம் தண்ணி தடவிக்கலாம். இப்படி நல்லா சன்னமா மெல்லிசா தட்டணும். எவ்வளவு மெல்லிசா இருக்கோ அவ்வளவு நல்ல tasty ஆ இருக்கும். குண்டா இருந்துட்டா வேகாது. இப்ப சட்டி காஞ்சி ரெடி ஆயிடுச்சா, நம்ம தூக்கி அதை அதுக்குள்ள போடணும். போட்டதும் அப்படியே உப்பி மேல வரும். திருப்பி போடணும். சும்மா ஒரு 2 செகண்ட், ஒரு 2-3 நிமிஷத்துல வெந்துரும். உடனுக்குடன் வெந்துரும். பூரி மாதிரி அவ்வளவு ஃபாஸ்டா வெந்துரும். சோ ஒன்னொன்னா போடணும். நிறைய போட்டா ஒட்டிக்கும் போய் ஒன்னோட ஒண்ணு. பாருங்க, அதுக்குள்ள பாருங்க எப்படி உப்பி புஸ்ஸுன்னு அழகா இருக்குன்னு. இப்ப எடுத்து நம்ம தட்டுல போட்டு வச்சுட்டா நம்ம பணியாரம் ரெடி. இத வந்து பிச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே பேக் மாதிரி வரும். கரெக்டான பதம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். சாஃப்டா இருக்கும், நல்ல வாசமா இருக்கும். இதை வந்து நம்ம குருமா அல்லது சிக்கன் கிரேவியோ மட்டன் கிரேவியோ இருந்ததுன்னா அதுல தொட்டு tiffin உக்கு பதில் சாப்பிடணும். காலையில் நாஷ்டாக்கு அல்லது நைட் டின்னருக்கு இப்படி சாப்பிடலாம். ரொம்ப tasty ஆ இருக்கும். ஒரு டிஃப்ரெண்டான டிஷ் இது.
Please like, share and subscribe.